அமீரகத்தில் சில பகுதிகளில் வசிப்பவர்கள் இன்று மேகமூட்டமான வானம் மற்றும் பலத்த மழையால் குடியிருப்பாளர்கள் அதிகாலை எழுந்துள்ளார்கள். எமிரேட் முழுவதும் நிலையற்ற வானிலை குறித்து வானிலைத்துறையால் எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பின்னர் மழை நாட்கள் தொடங்கிவிட்டது. துபாயில் உள்ள அல்கைல் சாலையில் அதிகாலை சென்ற வாகன ஓட்டிகள் வேலைக்கு செல்லும் வழியில் பலத்த மழை எதிர்கொண்டுள்ளார்கள். பர்ஷாவில் லேசான மழை மற்றும் துபாய் எக்ஸ்போவில் லேசானது முதல் மிதமான மழை பெய்துள்ளதாக அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இது குறித்து வெளியிட்டுள்ள அறிவிப்பில், துபாயின் அல்குவைஸ் பகுதியில் காலை ஆறு நாற்பத்தைந்து மணியளவில் மழை பெய்ய தொடங்கியதாகவும் நகரின் சில பகுதிகளில் மின்னல் தாக்கியதாகவும் புயல் மையம் பகிர்ந்துள்ள வீடியோவில் கூறியுள்ளது. அங்கு வாகன ஓட்டிகள் கடும் மழையின் கீழ் வாகனம் ஓடும்போது அல்கரவுட் பாலத்திற்கு அருகில் அதை எதிர்கொண்டதாக அந்த வீடியோ காட்டியுள்ளது. ஷார்ஜாவில் வசிப்பவர்களும் தங்கள் வார இறுதியை மழையுடன் தொடங்கியுள்ளார்கள். ஏனெனில் சூரியன் விளக்கமாக வெளியேறும் நேரத்தில் வானம் மேகமூட்டத்துடனும் சாம்பல் நிறத்திலும் காட்சியளித்துள்ளது. இன்று அமீரகம் முழுவதும் லேசானது முதல் மிதமான காற்று வீசும் என்றும் சில நேரங்களில் இது புத்துணர்ச்சி ஏற்படுத்தும். அரேபியா வளைகுடா பகுதிகளில் கடலானது சிறிது முதல் மிதமானது வரை கடல் சீற்றம் இருக்கும் என்றும் ஓமன் கடலில் மிதமானது முதல் கடல் சீற்றம் இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. நாட்டின் உள்பகுதிகளில் வெப்பநிலை பதினைந்து டிகிரி செல்சியஸாக குறையும் என்றும் அதிகபட்சமாக முப்பத்தேழு டிகிரி செல்சியஸை எட்டும் என கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.